உடனே நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், பக்கத்துல கடையில சாதனம் வாங்கக்கூடாதுன்னு. உனக்கு தேவைன்னா என்கிட்ட சொன்னா போதும், நான் வாங்கி தர மாட்டேனாக்க?
நீங்க வாரது வரை என்னை வெயிட் பண்ண முடியாது, அர்ஜென்டா தேவைப்பட்டது, அதான் நான் போய் வாங்கினேன்.
அப்படி என்ன தட்டி அர்ஜென்ட்?
என்னத்தையாகும் செய்திய?
இது என்ன எந்த இளவ வேண்டி அவனை கடைக்கு போனேன்? உனக்கு கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொரணை உண்டாட்டி? ஒரு ஆம்பளை கையில போய் இதை வாங்கிட்டு வந்துருவீங்க.
இது வெக்கப்படாது என்ன இருக்கு? பக்கத்துல உள்ள கடையில இருந்து தானே வாங்கினேன், அதுக்கு இப்ப என்ன?
நீ என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டியாட்டி? இதெல்லாம் முதல்ல அவனை வாங்கி வச்சா போதாட்டி? இப்ப இதை வாங்க போற போல ஒரு காரணத்தை உண்டாக்கி அவனை கடைக்கு போற உனக்கு ஐடியா நல்லா இருக்கு பாத்தீங்க.
என்னத்தையாகும் சொல்லுதியா?
இது அவனை கடையில வாங்கினாலும் அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் குழுகுலா இருந்திருக்குமே. எனக்கு தெரியும் டி, நான் வீட்டுல வெளில பேஜில இறங்கி போறவன்ட்ட பல்ல இளிச்சிட்டு நிக்கிறது. மரியாதை இருந்தாலும் உன்னை கொல்லாம் பாத்தி, இல்லைன்னா கொன்னே போடுவேன்.
நீ ஏன் தேவையில்லாம அவனை நிம்மதியா கெடுக்கிய?
பிள்ளைகளை யாது பாடத்துல டியூஷன் எடுக்கணும்?
இங்கிலீஷும் மேக்ஸும் சொல்லி கொடுக்கணும்.
ரெண்டு பேரும் நல்லா படிப்பாங்களா?
ஆ, படிப்பு தான்.
சரி, எனக்கு பகல்ல ஒரு டைம் இருக்காது பார்த்துடுங்க. சாயந்தரம் 5 மணி மேலேன்னா பரவாயில்ல, வந்து சொல்லி கொடுக்கலாம்.
பரவாயில்ல, சொல்லி கொடு.
நான் எப்போ வெளில போனேன் காவல் இருந்தேன். நான் போன உடனே வழியில போன பிடிச்சி வீட்டுக்குள்ள இருத்திருக்கீங்க. ஏன் ரூம்ல பிடிச்சிருத்த வேண்டியது என்ன? உங்களுக்கு கொஞ்சம் நல்ல வசதியா இருந்திருக்குமே.
அந்த அண்ணன் நம்ம பிள்ளைகளை டியூஷன் எடுக்க வந்துருங்க.
யாரு கொண்டனா இவன்? கொப்பனை நீ ஒருத்தி தாண்டி உண்டு. இது யாது வழியில? யார்ல நீ?
சும்மா இருங்க, அவங்க வீட்டுல வந்து சொல்லி கொடுப்பாங்க. நம்மளுக்கு அலைச்சல் இல்லை பத்தியலா?
அதுக்காக வெளில போற ஒருத்தனை பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வந்துருக்கட்டி. பொம்பளை பிள்ளைகளுக்கு பொம்பளை டீச்சர் பாடம் எடுத்தா போதும். யாரும் இல்லை என்ன, என்ன பிள்ளை நான் படிச்சு கொடுக்கலாம்.
உங்களுக்கு டைம் இருக்காது இல்ல, அதான் அண்ணனை விളിச்சேன்.
அதுக்காக போற வரவனை விളിச்சு வீட்டுல ஏத்திடுவீங்க? அவனை, அவனுங்க கண்ணாடியும், அவனுங்க பட்டையும், அவனுங்க தலையும் ரெண்டு பேரும் கூப்பிட்டு வச்சு என்ன கேவலப்படுத்தாச்சு இது. நான் பாடம் சொல்லி கொடுக்க தான் வந்தேன் பார்த்துருங்க. பாடம் சொல்லி கொடுக்கணும்னா உன்ன பொண்டாட்டி போய் சொல்லி கொடுக்கலாம். என்ன பொண்டாட்டி நீ சொல்லி கொடுக்காண்டாம். பாடம் சொல்லி கொடுக்கிறது இல்லை பிள்ளை பிரச்சனை, இது பிரச்சனை வேற ஆகும். நீ பார்த்து நடந்துக்க. நான் கிளம்பி என்ன? போற போற, அடி வாங்கிட்டு போயிடாத. கட்டின பொண்டாட்டி அடுத்தவங்க முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்தி அது ஆணவம் ஒன்றும் இல்லை, அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். வேலையை பார்த்துட்டு போல. எத்தனை நாள் இதெல்லாம் நடக்குது?
ஏன் உங்க நினைப்பெல்லாம் அப்படி போகுது?
ஏன் எனக்கு ஒண்ணு பத்தி தெரியாது. அடுத்த நாள் போய் கொஞ்சம் குழாவு தெரியுது இல்ல? அடுத்த ஒண்ணு கொஞ்சம் குழாவிட்டு குளிச்சா வீட்டுல வரக்கூடாது. கிளம்புட்டி. போட்டி, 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 போட்டி. குளிச்சாம ரூம்ல ஏறக்கூடாது பாத்துக்கோ.
நான் ஒன்று உங்கள்கிட்ட கேட்பேன், கரெக்டாக சொல்லுவீங்களா? அப்பா வர முன்னாடி அம்மா அந்த சாரம் ரூமில் தானே இருந்தேனே? இந்த மிட்டாய். ரெண்டு பேரும் கரெக்டாக சொல்லணும். எங்கள் ரூமில் தானே இருந்தேனே? என்ன தட்டி உங்க ரெண்டு பேருக்கும் தலைக்கு வலி இல்லையே? கொம்மையை போல தானே இருப்பீங்க நீங்க ரெண்டு பேரும். பங்கிட்டு உங்களை முட்டாய் இல்லை, ஒரு நம்ம மண்ணா இல்லை, பங்கிட்டு. எங்கிட்டு ஊர் மேய்ச்சிட்டு வர? அரை மணி நேரம் நான் வீட்டுல காவல் இருக்கேன், இதுவரை காணல.
வேலை கிடச்சி பாருங்க, ஆர்டர் வாங்க போனேன்.
வீட்டுல பாத்திரம் கழுவிட்டு இருந்த உனக்கு எவன்டி வேலை தந்தது?
உங்களுக்கு சந்தேகமே இந்த பாருங்க. டீ போட்டு எடுத்துட்டு வரேன். என்னத்தை தேடுதியா?
ஒரு ஃபைல் வச்சிருந்தேன், அதை காணல. அதான் இங்கே இருக்குமான்னு பார்க்க வந்தேன். இங்கே காணல, வேற எங்கேயாவது வச்சிருப்பேன்.
டீயை மேசையில் வைக்க.
உனக்கு இப்போ இந்த வேலை தேவை தானே? அவனுக்கு பிடிச்சே இல்லை, அப்போ இந்த வேலையை வேண்டான்னு வைக்கலாம் இல்லை. ஏன் இப்படி சொல்லுதியா? கல்யாணம் முடிஞ்சோடனே வேலையை விடலான்னு சொன்னியா? அடுத்தது பிள்ளை பிறந்தவரை வேலையை விடலான்னு சொன்னியா? இப்போ பிள்ளைகள் வளர்ந்தாச்சுல, இனி வேலைக்கு போனா என்ன பிரச்சனை? இனி இதுக்கு பேரை சொல்லி இனி என்னெல்லாம் பிரச்சனை வர போகுதோ. என்ன பிரச்சனை வந்தாலும் நான் கண்டிப்பா வேலைக்கு போவேன். ஏன் உங்களுக்கு இவ்வளோ சந்தேகம்? நான் யாரு கூட ஓடி போயிருவேன் நான் பார்க்க வந்தியா?
இல்லை, ஏன் அப்படி கேட்க?
உங்க நடவடிக்கையை பார்க்க எனக்கு அப்படிதான் தெரியுது.
நான் வெளியில சத்தம் கேட்டு நான் பார்த்துட்டு போறான்னு வந்தேன்.
பார்க்க வந்தீங்கள, கதவு கிட்ட என்ன வேலை?
நீ அப்படி நினைச்சதுன்னா நீ அப்படியே நினைச்சிக்க. நீ யாரோட போக யுட்டியாகம் புதிய வேலை தேடிட்டு வந்த? வீட்டில் உள்ள காரியத்தில் பார்த்து குழந்தைகளையும் பார்த்துட்டு நீ வீட்டில் இருந்து வேணாம்.
நான் கஷ்டப்பட்டு படிச்சு வாங்கின வேலை, யாரையும் பார்த்து பல்ல கட்டி வாங்கின வேலை இல்லை. வீட்டில் உள்ள தலைவேதனை இடையில கஷ்டப்பட்டு படிச்சு வாங்கின வேலை. நான் கண்டிப்பா வேலைக்கு போவேன்.
நீ யார்கிட்ட தலைவேதனை சொல்லிட்டு சொன்ன? என்ன நீ உன்னை தொழில் உழைப்பா காட்டி யாரையும் மைக்கேல் நினைச்சிருப்ப. உன் அங்கே தலைமுடிய மொட்டை அடிச்சு இல்லை இந்த கரும்புல செம்புல குத்தி கோயில் நிறுத்திடுவோம் பாத்தீங்க.
லே மோனே, என்னல செய்ய மருமகளை நீ எங்கெல்லாம் விட்டு கொடுத்து போகக்கூடாது. அந்த வீட்டில் உள்ள நிம்மதியே போச்சு. நான் என்ன செய்தேன்னு சொல்லுது, இவியலுக்கு தான் தொட்டதும் பிடிச்சதுன்னு எல்லாத்துக்கும் சந்தேகம். அது ஏன் உங்களுக்கு புரியல? மோனு முதல்ல நல்ல புத்தி சொல்லி கொடுங்க. எல்லா பெண்ணாலும் தப்பானவங்க இல்லை, அதை முதல்ல மோனுக்கு புரிய வச்சு கொடுங்க. நான் கண்டிப்பா வேலைக்கு போவேன். இதுக்கு மேல என்ன தொந்தரவு பண்ண நான் பொறுத்துட்டு போவேன்னு நினைச்சு கூட பார்க்காதுங்க.
நீ எப்படி போறேன்னு நான் பாக்க வேண்டிய உன்னை மக்களும் கூட ஒன்ன ஆகாம இருந்தா போதும்.
ஹலோ அம்மா, நல்லா இருக்குதியா? நான் இன்னும் ரெண்டு வேலைக்கு போடுறேன். என்ன முதல் நாளில் வந்து நேரத்தை போனேன். அப்பா கிட்ட சொல்லுங்க, நான் வந்து ஃபோன் பண்ணி.
நீ எப்படி வேலைக்கு போற நான் உன்னை பார்க்கட்டும்.
இங்க ஒன்று வருவீங்களா? ரூம் லாக் ஆயிட்டு. இங்க ஒன்று வருவீங்களா? திறந்துடுங்க, லாக் ஆயிட்டு.
சத்தம் போடாதட்டி, நான் தான் பூட்டினேன். உன்னை அப்படி போனா சொல்ல இங்கே என்கிட்ட டைவர்ஸ் வாங்கிட்டு நீ போனா போதும்.
தேவையில்லாத வேலை செய்யாதுங்க, கதவை திறந்து விடுங்க.
உன்னை இப்படி ஊர் மேய்ச்சி நடக்க நான் விட மாட்டேன்டி.
லே, நீ ரொம்ப ஓவரா தான் போற. பெண்ணுங்க வேலையை போறது அங்க உள்ள ஆம்பளைகளை பாக்குற, நீ வேலையை போறது அங்க உள்ள பெண்ணுங்களை பாக்க. அப்புறம் நான் அப்படி இல்லை, கதவை திறந்து விடல நாய.
என்ன தட்டி நாயா? வேலையை தொடங்க முன்னாடியே கொஞ்சம் சுபாவம் மாறியாச்சா? நீ இந்த வீட்டை விட்டு வெளியில எங்க போற நானும் பாக்கேன்டி.
லே, கதவை திறந்து விடல. லே பைத்தியக்கார, கதவை திறல, வேலையை போக நேரம் ஆகுது. உன்ட்ட தெத்த இருக்க நேரம் இல்லை நாய.
உன்னை வெளியில திறந்து விட்டுட்டு நான் வழக்கு பிடிச்சிட்டு நிக்க. நீ வெளியில போய் ஊர் மேய நான் உயிரோட இருக்கிறது நடக்காது பாத்துக்க. இந்த வீட்டுல இதுவரை எனக்கு செலவில் எப்படி இருந்து அதே போல இருந்தா போதும்.
கதவை திறக்க மாட்டியல, நான் இப்ப என்ன செய்யன்னு பாரு. என்ன போனை எடுத்துட்டு இல்ல போல, கதவை திறல. லே, கதவை திறந்துட்டு உள்ள செத்து கித்து கிடந்தா நம்ம தான் சமாதானம் சொல்ல வேண்டியது வர.
திறக்க மாட்டேன், உள்ளே கிடந்து சாவு நீ.
லே, கதவை திற, நேரம் ஆகுது.
போலீஸ் ஃபோன் நம்பர் தெரியுமா? 100. ஹலோ, 100 தானே? அப்பா வந்து பிடிச்சிட்டு போவீங்களா?
போலீஸா வந்திருக்கு? போலீஸ் அடிச்சு என்ன, நான் யாருன்னு காட்டி தரேன்.
என்ன தட்டி முறைச்சே? முறைச்சா தட்டி கண்ணை குத்தி கீறி போட பாத்தீங்க.
என்னத்தையாக சொல்லிட்டு இருக்கிறியா?
என்ன தட்டி அடிச்சு வந்தா போல வர? ஒரு அந்த புறத்த முடி இருக்கனால தான் நீ இவ்வளோ துள்ளிய. இந்த புறத்த முடிய வெட்டி வெட்டி, இது வெட்டி, என்ன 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 வச்சு தின்னுட்டி, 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 என்ன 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 என்னட்டி வச்சு தின்னுட்டி, தின்னுட்டி எழும்புடி. ஒரு நம்ம தலையை மொட்டை அடிச்சு இந்த கரும்புலையும் செம்புலையும் குத்தி விட பார்த்துக்கிட்டி, பார்த்துக்கிட்டி. வெட்டி வெட்டி, உனக்கு மீதி முடியும் கூட வெட்டி எடுத்துட்டு தான் எனக்கு மறு வேலை. தள்ளி அடி போடியா, தள்ளி அடி போடியா, தள்ளியா, தள்ளியா, தள்ளியா போடியா, தள்ளியா போடியா. தள்ளி போட்டு நட்டி போடுறேன். உன்னை என்ன செய்யணும் பாரு. இங்க வந்து ஒளிச்சிருந்தா மட்டும் என்ன விட்டுருவேனா? என்ன உன் தலையை மொட்டை அடிச்சு பார்த்துக்கிட்டி. ஐயோ, அம்மா.
யார் சொன்ன உன்னை வேலையை வச்சியா?
ஐயோ.
யார் சொன்ன வேலையை வச்சியா நீ?
ஐயோ.
உன்னை அடிச்சு, அதான் இன்னையும் அடிச்சு உன்னை கொன்னு ஃபேன்ல கட்டி வைக்கிறாரு.
கொன்னே விடுவோம். விட்டு, விட்டு, விட்டு,
உன்னை அன்னைக்கு
என்ன கெட்டா வந்து கொன்னே விடுவோம் பாத்தீங்க.
உன்னை உயிரோட விட்டாதானே, ஒரு கழுத்துல ஒரு தாலி கட்டியாச்சுங்க, நீ என்ன வேணுமே செய்வியா?
விட்டு, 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 விட்டு,
பெண்டாட்டி அடி வாங்கியது எப்படி இல்ல இருக்குது? இனி நீ உயிரோட இருந்துருவியா? உயிரோட இருந்துருவியா? கூட என்ன மோனை என்ன டீ செய்ய? வா, ஒன்னதான் பட்டி தேடினேன். அடிச்சாத, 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 அடிச்சாத. ஐயோ, சத்தம் போடாத, கொன்னே போடுவோம் உன்னை. யாருங்களும் ஓடி வாருங்க, என்ன மோனை அடிச்சு கொல்லியாளே. சத்தம் போடாத இருந்தா உன்னைய கொள்ளாத, இனி அடி வாங்குவா. எப்ப இது ஓர்மை இருக்கணும் இல்ல, ஒன்ன போல தோள ஆளோட இது ஒரு பாடமா இருக்கணும். மோனை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில கொண்டு சேரன.
இவங்க நிக்கலா போனாளா? அம்மா, இந்த கிளை உயிரோட உண்டோ என்ன, இந்த கிளைய கொன்னாளா என்ன தெரியல. அம்மா, அவ நிக்கலா போனாளா?
ஆமா மோனே, அவ ஒளிஞ்சு போயிட்டா.
அவ போனாங்க, இது படமா பார்த்துட்டு இருக்கியா? வந்து அவுத்து விட்டி. எனக்கு எரியுது, எனக்கான் தெரியும். அம்மா வந்துட்டியா?
ஆ, வந்துட்டேன்.
வந்துட்டியா? ஓ, இது எந்த அடி அடிச்சா? நீ அங்கிருந்து வாயா பார்த்துட்டு இருந்த, வந்து அவளை நாலு படி சவுட்டி விட்டாவ.
என்னை அடிச்சு போட்டா அவ நாசமா போவா.
உன்னை அடிச்சே போட்டாளா?
என்ன மோனை இப்படி அடிச்சு போட்டாளே, அவள கை விளங்காத போட்டு.
என்ன இப்ப போய் வெளியில போய் சென்னை இங்கே கொன்னே போடுவோம். ஒரு கரும்பு மொட்டை அடிச்சு கரும்புள்ளையும் செம்புள்ளையும் குத்தி கோயில் வாசல் வந்து இருக்க வச்ச பாரு. இப்ப சொல்லு, யார் அடிச்சா?
அவ தானே மோனை அடிச்சு போட்டா.
அவளா அடிச்சா? இப்ப சொல்லு, யார் அடிச்சா?
நாம, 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 நாம தான் அடிச்சோம்.
ஆ, இப்படியே வெளியில போய் சொல்லலாம் பாத்துக்க. இப்ப சொல்லு, யார் அடிச்சா?
நாம, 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 நாம.
எதுக்கு அடிச்சான்?
அவ வேலையை போறது நமக்கு பிடிச்சே இல்லை, நம்ம அடிச்சே வீட்டை விட்டு விரட்டிட்டோம்.
ஆ, இப்படியே மெயின்டைன் பண்ண, இதுதான் உனக்கு நல்லது. இல்லைன்னா ஞாபகம் உண்டு இல்லை, மொட்டை கோயில் வாசல் எப்போ ஞாபகம் வச்சுக்க, சரியா?
ஆஸ்பத்திரி போமா மோனே?
எதுக்கு வெளியில அரைஞ்சு நாணம் கிடக்க? நீ என்னை கொஞ்சம் எழுப்பி விடுதியா? இப்படி, இப்படி.
அவ இவ்வளவு நாளா சும்மா தானே இருந்தா, திடீர்னு இப்படி கோவப்பட்டு அடி பின்னி எடுத்துட்டாளே.
பொம்பளைல நீ என்ன நினைச்ச? அவ சும்மா இல்ல இருந்தா இவ்வளவு நாளா, நீ இல்ல அவளை சொரிஞ்சு விட்ட. பொம்பளைல அடிச்சா இப்படிதான் இருக்கும்.